உலக தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தடத்தில் இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் முன்னாள் மருத்துவ போராளி திருமிகு மீனா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன்.
அந்த ஒரு முக்கியமான கேள்வியிலேருந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, தலைவர் அப்படி தலைவர் மேதகு பிரபாகரன் அப்படின்னா அவரை எடுத்துக்கிட்டோம்னா ஒரு வியக்கத்தக்க, நம்ம வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு அவரோட செயலா அவரோட செயலாக இருக்கட்டும், அவரோட சிந்தனைகளாக இருக்கட்டும், ரொம்ப வியக்கத்தக்க வகையில தான் இருக்கும். அந்த மாதிரி நீங்க தலைவரை பார்த்து நீங்க வியந்த தருணம் அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
பல இடங்கள்ல பல சந்திப்புகள்ல தேசிய தலைவரை சந்திச்சிருக்கின்றார். இன்னொன்று, நாங்கள் எங்களுடைய நெருக்கம் வந்து நாங்கள் சாதாரணமாக பாடசாலையை கூட போக முடியாத சூழல்ல தான் நாங்கள் இந்த போராட்டத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்டு இணைந்து கொண்ட நாங்கள். அப்ப இந்த வழிகளை திறந்து தந்தது தேசிய தலைவர். அப்ப நாங்கள் பாடசாலையில இருந்தால் பொம்பர்சுத்தும் அல்லது ஏதாவது ஒன்று படிச்ச தங்கக்கும் அம்மா வீட்டுல இருந்த உடுப்போட ஓடி வந்துருவா, ஏன்னா எங்களை எடுத்துக்கொண்டு வீட்டை போறதுக்கு. அப்ப இப்படி ஒரு துன்பத்தின் சூழல்ல இருந்து நாங்கள் அவரோட ஜாயின் பண்ணி நாங்கள் இந்த போராட்டத்துல இணையும் போது அது எங்களுக்கு பெரிய ஒரு பெரிய ஒரு அவரை பார்க்கும்போது அவரை சந்திக்கும் போது அது பெரிய ஒரு ஆற்றலாகத்தான் எங்களுக்கு இருந்தது. தனிப்பட்ட ரீதியா நாங்கள் அதை வந்து எங்களோட அந்த போராட்டத்தை செய்ய முடியல. ஒரு தலைவனுக்குள்ள இருந்து அந்த நெறிப்படுத்தலுக்குள்ள இருந்து உண்மை உண்மையான போராட்டம், நேர்மையான போராட்டம், இந்த போராட்டத்துல நாங்கள் பங்கு கொள்வது சரி என்பதை நாங்கள் ஆணித்தரமாக புரிந்து கொண்டு அவரை பார்க்கும்போது ஒரு வித்தியாசமான பார்வைதான் எங்களுக்கு இருக்கும். ஒரு தலைவனை நாங்கள் எங்கள் எங்கள் அதாவது எங்களுக்கு பயிற்சிகள் தரும் போதோ இல்லது போனால் எங்களுக்கு படிப்புகள் சம்பந்தமா நடத்தும் போதோ நாங்கள் பாடசாலைகள் அதிகமாக படிக்கல. ஆனா தேசிய தலைவற்ற நிழலின் கீழே அதிகமாக படித்த நாங்கள் பாடசாலையை விட அதிகமாக நாங்கள் மருத்துவத்துறைகள்ல அதிகமாக அதிகமாக ஆஹ் மருத்துவர்கள் கூட ஆஹ் இருக்கிற அவங்களுக்கு இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் கூட எங்கள்கிட்ட அதிகமா டபுள் ட்ரிபிளா இருக்கும். எங்களுக்கு அதிகமான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். என்றால் அவ்வளவு துயரங்களை நாங்கள் ஆஹ் சந்திச்சு சந்திச்சு அதுக்குள்ளால வர்ற அனுபவங்களை ஏற்றுக்கொண்ட நாங்கள். அப்ப எங்களுடைய தேசிய தலைவர் இப்படி ஒரு வழிநடத்தல இருக்கிறார்ன்றது எங்களுக்கு உண்மையாகவே, அதாவது பெண்களை வழிநடத்துகின்ற விஷயங்கள், பெண்களை ஒரு ஆண்களுக்கு நிகராக போராட்டத்தை இணைத்து அவர்களுக்கு நிகராக பயிற்சிகளை கொடுத்து அவர்களுக்கு நிகராக ஆஹ் ஆயுதங்களை கொடுத்து அவர்களுக்கு நிகராக தளபதிகளாக்கி பொறுப்பாளர்களாக்கி ஆஹ் ஒவ்வொரு பகுதிகளையும் பிடிப்பதற்காக தலைவர் ஏற்படுத்துகின்ற அந்த இல்ல எங்களுக்கு அது எங்கட ஆளுமை. இப்ப எங்களை நாங்கள் கண்டு கொண்டது, எங்களுக்குள்ள என்ன இருக்குன்றதை நாங்கள் கண்டு கொண்டது. உண்மையாகவே நான் ஒரு சின்ன சம்பவம் சொல்றேன். என்னுடைய அப்பா என்னுடைய சித்தி வீட்டுல தன்னுடைய பாட்டா சிலிப்பர் தன்னுடைய காலில் போட்டு வந்து சிலிப்பரை ஆஹ் விட்டுட்டு வந்துட்டார். அப்ப அப்பா என்ன உடனே சொல்லியிருந்தார், போய் அந்த பாட்டாவை எடுத்துக்கொண்டு வேகமா வாங்கொண்டு. நான் போகும்போது அந்த சின்ன ஒரு அருவியை கடக்கும் போது மேல ஹெலிகாப்டர் வந்துட்டுது. நான் அந்த மரத்தோடையே அப்படியே இருந்துட்டேன். அப்பா கன நேரமா வெயிட் பண்ணி கொண்டே இருந்தார். அப்பா தேடி எனக்கு பின்னால வந்து பார்த்தா நான் மரத்துக்குள்ள அப்படியே குந்தி கொண்டிருக்கேன் ஏனென்று இருக்கிறேன். ஏன்னு கேட்டால் அப்பா கேட்டார் என்ன பிரச்சனை என்று. நான் அப்படி ஹெலிகாப்டர் போகும். அப்ப அப்பவே அந்த சின்ன வயசுலயே எங்களுக்கு பயம். அந்த பயத்துல என்றால் அது எங்களை சுட்டு போடும்.
அப்ப அதை கூட இந்த நாங்கள் நினைச்சு பார்க்கிறோம். அந்த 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 ஒரு பயமான அந்த சூழல்கள், அந்த சூழல்கள்ல இருந்து நாங்கள் இப்படி ஒரு சூழல்ல நாங்கள் மாறி இருக்கிறோம்னா எங்களை நாங்கள் அறிந்து கொண்டோம். எங்களுக்குள்ள என்ன இருக்கு. அப்ப தேசிய தலைவர் எங்கள்கிட்ட என்ன இருக்கிற, என்ன ஆளுமைகள் இருக்கு, எப்படி நாங்கள் இவர்களை வச்சு அத அதாவது ஒரு இலட்சிய குறிக்கோளை அடையலாம்ன்றது தேசிய தலைவருக்கு தெரிஞ்சிருக்கு. அதான் உண்மை. நாங்கள் எங்களை அடக்கி கொண்ட, எங்களை விளங்கி கொண்ட, எங்களுக்குள்ள என்ன திறமைகள் இருக்கு, என்ன இருக்கிறது, நாங்கள் எப்படி இந்த நெருக்கத்திலிருந்து போராடக்கூடிய வலு எங்கள்கிட்ட எப்படி இருக்கிறன்றது நாங்கள் எங்களுக்குள்ள இருந்து கண்டு கொண்ட நேரம் தான்.
இறுதி யுத்த களத்துல பார்த்தீங்கன்னா உலக நாடுகளே சேர்ந்து நம்மளை அடிச்சாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழல்ல பின்னடைவு அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு ஏற்பட்டுச்சு. அதை வந்து தலைவர் எப்படி பார்த்தார்? அந்த ஏற்பட்ட பின்னடைவு தலைவர் எப்படி பார்த்தார்?
ஏனென்றால் பின்னடைவுன்றது போராட்டத்தின் ஆரம்ப காலத்துல இருந்தே தேசிய தலைவர் இந்த பின்னடைவுகள் வந்து இயல்பானது. அது அவர் ஒரு நாடுகள், அதாவது சுபாஷ் சந்திரபோஸாக இருந்தாலும் சரி, நேதாஜியாக இருந்தாலும் சரி, நெல்சன் மண்டேலா அவர்களா இருந்தாலும் சரி, தலைவர் நேசித்த தலைவர்கள். அப்ப இந்த தலைவர்களை அவர் ஏன் நேசித்தவர் என்றால் இப்படி பெரிய பெரிய பின்னடைவுகள் அந்த மக்களுக்குள்ள, அந்த போராட்ட தலைவர்களுக்குள்ள வந்தது. அப்ப அந்த பின்னடைவுகளை அவர் ஏற்றுக்கொள்ள தயார், நாங்களும் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும் என்பதிலையும் அவர் கவனமாகத்தான் இருந்தவர். ஏனென்றால் நாங்கள் அந்த பின்னடைவு வரும் போது நாங்கள் போராட வேணும். ஏனென்றால் நாங்கள் அந்த நெருக்கத்தை நிரந்தரமாக நேர கண்டு அனுபவித்தவர்கள். அப்ப அந்த நெருக்கத்துக்கு இருந்து நாங்கள் எழும்பும் போது அது உண்மையான நியாயமான போராட்டமாக இருக்கும். அப்ப இப்படி பின்னடைவை சந்தித்த தலைவர்களை நேசித்து இன்னும் நாங்கள், அதாவது இளைய சமுதாயங்கள்ட்ட போராட்டத்தை கொடுங்க என்று சொல்லி தலைவர் அன்று தொடக்கம் சொல்லி கொண்டுதான் இருந்தவர். ஏனென்றால் பின்னடைவு எங்களுக்கு எங்களுக்கு நெருக்கம் வரும்போது அதுக்குள்ள இருந்து யாராவது ஒரு தலைவனாகவோ கிளர்ந்தெழுந்து இந்த நெருக்கத்தின் விடுதலைக்காக போராட அவர்களுக்கான உரிமையை அவர்கள் போராட வேணும். அதுதான் நான் தேசிய தலைவர் எடுத்துக்கொண்ட ஒவ்வொரு அடிகளும் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு விஷயங்களும் என்னென்றால், நீங்கள் உங்களுக்கு வருகின்ற நெருக்கத்துக்கு எதிராக நீங்கள் போராடுங்கள் என்றதுதான். அதுக்காக தேசிய தலைவர் உண்மையாகவே நாங்கள் சில விஷயங்களை பார்க்க போல போனால் ஆஹ் சுபாஷ் சந்திரபோஸ், நேதாஜி, நெல்சன் மண்டேலா அவர்கள் பெரிய பெரிய பின்னடைவை சந்திச்சார். அப்ப எங்களோட மக்களும் இந்த பின்னடைவுக்கு அப்பால் அவர்கள் இந்த இலட்சிய குறிக்கோளிலிருந்து மாறுபடக்கூடாது. எங்கட மக்கள் ஒரு வருஷம் இரண்டு வருடம் இல்லை இந்த போராட்டத்தை இந்த போராட்டத்துல பின்னடைவை சந்திச்சதும் இந்த நெருக்கத்தை சந்திச்சதும். அப்ப போரா தேசிய தலைவர் அந்த போராட்டத்தை கூட முதல் ஆரம்பத்துல அரசியல் போராட்டமாக, இரண்டாவது அகிம்சை போராட்டமாக, மூன்றாவது ஆயுத போராட்டமாக அந்த பரிணாமப்பட்டு வருது. ஏனென்றால் இன்னும் திணிப்புகள் எங்களுக்கு இன்னும் நெருக்கம் கூடுது. அடுத்த கட்டமாக தேசிய தலைவர் போ அதாவது ஆயுதங்களை கூட கையளிச்சிருக்கு, அதாவது முற்று முழுதாக ஒப்படைச்சிருக்க. இப்படி எங்களோட போராட்டத்துல ஒவ்வொரு அடிகளையும் மாற்றி மாற்றித்தான் பார்த்திருக்கிறார். ஏனென்றால் எங்களுக்கு இன்னும் நெருக்கங்கள் விடுதலையாக. இப்ப நாங்கள் சின்ன சின்ன விஷயங்களை எடுத்த வாக்குல தலைவர் ஆயுதம் ஏந்தினாரான்னு பார்த்தால் இல்லை. நாங்கள் இப்படி இப்படி ஒரு ஒரு துன்பத்துக்கு தள்ளப்பட்டு இவ்வளத்தையும் கையாண்ட பிறகுதான் நாங்கள் இந்த போராட்டம் நீடிச்சிருக்கு. ஆனால் ஒரு பின்னடைவு வ- வர என்ன, ஒ- ஒரு போராட்டத்தை தொடங்கும் போது அந்த எதிரி அந்த தலைவனை எப்போதும் குறிவைத்துக் கொண்டே இருப்பார். அந்த எங்கேயும் எங்கேயும் தான் நாங்கள் இப்ப எங்களுக்கு நிகராக நாங்கள் அஹ், ஒரு நாடு நாங்க இருந்தால் எங்களுக்கு எதிராக ஒ- ஒரு டீம் வலிக்கிடுது என்றால் அந்த தலைவனை நாங்கள் எப்படியோ அஹ், இல்லாம பண்றதான். அப்ப நாங்கள் ஒரு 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 நாடை ஒரு த ஒரு இட- இடத்தை நாங்கள் பிடிச்சு வச்சிருக்கும் போதும் ஒரு டீம் எங்களை நோக்கி வரைக்க நாங்கள் அதைத்தானே செய்வோம். அப்ப எதிரியும் அதைத்தான் செய்வான்.
நிச்சயமா, நிச்சயம்.
அப்ப எதிரியும் எங்களோட தேசிய தலைவரை தேடி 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 அழிப்பதுல சும்மா இல்லை. புலனாய்வு ரீதியாக எங்களோட இராணுவத்துக்குள்ள இருந்த எங்களோட மிலிட்டரிக்கு இருந்தவர்களையே, அதாவது ஹம், மத்தியா உட்பட கருணா உட்பட எல்லாரையும் பயன்படுத்தி இருக்கிறான் எதிரி. அதோட ர- அவ கிபிர் தாக்குதல்கள் உட்பட ஹம், புலனாய்வு வழியாக ஹம், அம்புசுகள் வழியாக பல தடவைகள் தேசிய தலைவருக்கு இந்த விபத்துக்கள் இருந்து கொண்டே இருந்தது. ஏனென்றால் தேசிய தலைவருக்கு தெரியும் தன்னை எப்போதும் அழிப்பதற்கு தான் இந்த எய்ம் இருந்து கொண்டிருக்கும்.
நிச்சயமா, நிச்ச
ஆனால் மக்கள் இதுல தயாராக இருக்க வேண்டும், இளைய சமுதாயம் தயாராக இருக்க வேண்டும். நன்றி. சொல்லுங்க.
கண்டிப்பா, நிச்சயம். ஒரு மருத்துவ போராளியா இறுதி களத்துல களமுனையில நீங்க சந்திச்ச மிகப்பெரிய சவால்னா என்ன என்னன்னு சொல்லுவீங்க?
அளப்பெரிய பெரிய சவால் அந்த இறுதி மருத்துவ மன்றது, அதாவது முள்ளிவாய்க்கால்ல உண்மையாகவே அதை சொன்னால் கண்ணீர் தான் வரும். கொடூரத்திலும் கொடூரமான துயரம், சிதறி சிதறி கிடந்தவர்களை ஒவ்வொரு, அதாவது குடும்பமே சிதறி, பிள்ளைகள் சிதறி போய் நிற்பார். அதாவது காயங்கள், ஒவ்வொரு காயங்களுக்கும் பின்னால மருந்துகளில் சாப்பாடுகளில் ஒவ்வொரு அணு அணுவாய் சேர்த்த மனுஷர்களை அணு அணுவாய் உயிர் போக உயிர் போக அடங்கி போன வாயில இருந்து வார்த்தை அடங்கி போன ஒவ்வொரு நிமிடங்களையும், உடம்புகள்ல இருந்து சூடுகள் அடங்கி போன அந்த நிமிடங்களையும் நாங்கள் அனுபவித்திருக்கிறோம். இது கஷ்டமான ஒரு பெரிய சூழல் உண்மையாக.
நிச்சயம், நிச்சயமா. அதே மாதிரி மக்கள், அதாவது பாதுகாக்கப்பட்ட வளையத்துக்குள்ள மக்கள் இருக்கும்போது அவங்க மேல வந்து பாத்தீங்கன்னா தடை செய்யப்பட்ட குண்டுகள், அந்த கொத்து குண்டுகள் எல்லாம் போட்டு அவங்க மக்களை அழிச்சாங்க. ஸோ இதுக்கு வந்து நேரடியான சாட்சிகள் அப்படின்னு பார்த்தோம்னா நீங்களும் ஒருத்தர் தானே?
கட்டாயம்.
கட்டாயம். அது என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டுச்சு, மக்கள் எவ்வளோ அஹ், துயரத்துக்கு உள்ளானாங்க?
ஒரு கிளஸ்டர், அதாவது கொத்து குண்டுகள் போடுவதுன்னா மக்களுக்கு சாதாரணமா இயல்பா இராணுவம் நீண்ட காலமாக ஒவ்வொரு அஹ், அந்த செல் வந்து வெடிக்கும் அந்த வெடிப்பில இருந்து ஓரளவு தங்களை பாதுகாத்து கொ- கொள்ளக்கூடிய சூழல்களை மக்கள் அந்த இயல்பா பழகி கொண்டார்கள்.
ம்.
அஹ் பங்கர்களை வெட்டுறது, கிடங்குகளை வெட்டி உள்ள இருக்கிறது, மரங்களுக்குள்ள பதுங்கி இருக்கிறது, இப்படி பல அஹ், விடயங்களை ஓரளவு படித்திருந்தார்கள். ஆனால் இந்த கொத்து குண்டு என்பது அவர்களுக்கு புதிது, க- புதுசா அது அந்த புதிதான சூழல் வந்து சாதாரண ஒரு ஒரு செல் வந்து விழுகுது, இராணுவம் அஹ், விடுகின்ற செல் வந்து விழுகுதென்றால் அதுக்குத்தான் அவர்கள் அஹ், அதாவது பங்கர்ல இருந்திருப்பார்கள், இது போனால் மரங்களுக்குள்ள பதுங்கி இருப்பார்கள்.
ம்.
ஆனால் இது வந்து அப்படியே ஒரு செல்லில இருந்து ஒரு இருபத்தஞ்சோ முப்பத்தஞ்சோ திரும்பி ஒரு புறப்பட்டு அதுல இருந்து வடிக்கிறது என்பது அதுகளெல்லாம் மக்களால ஜீரணிக்க முடியாத ஒரு, அதான் அதன் சத்தமே ஒரு வித்தியாசம். அப்புறம் அதுல இருந்து வெளி வெளியிட வருகின்ற அந்த துகள்கள் ஒவ்வொரு மனுஷர்களையும் எப்படி பாதிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் ஒரு வித்தியாசமான பாதிப்பு தான். மற்றது அந்த கிளஸ்டர் குண்டுகள் வந்து அதன் வெடிப்பே, அது அது அங்கிருந்து ஏவி விடு விட்டு அது வந்து விழுந்து வெடிக்கின்ற வெடிப்பே ஒரு வித்தியாசமான ஒரு மனநிலையை உருவாக்கி இருக்குது. உண்மை அது அந்த காயங்கள், சாவுகள், முழு இறப்புகளும் அதுல இருக்குது. ஆனால் அந்த சத்தங்களே உண்மையாகவே மக்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு பெரிய பெரிய தாக்கங்களை உருவாக்கி இருக்குது. பிறகு இந்த கிளஸ்டர்ல பாதிக்கப்படாத கிளஸ்டர் குண்டுகள் எல்லாம் அப்படியே போய் வெடிக்காம இருந்து அதை எடுத்து ஓபன் பண்ணி சர்ஜரின் மூலங்களாக எடுத்த விஷயங்களே கணக்கா இருக்குது. அப்ப உண்மையாகவே எங்கட மக்கள் சரியான அந்த முள்ளிவாய்க்கால் சூழல்ல நாங்களும் எல்லா நாடுகளையும் எதிர்பார்த்தோம்.
கண்டிப்பா
ஆனா ஒரு பெரிய பரிதாபமான சூழலுக்கு எங்களுடைய தமிழ் மக்களை உலகம் தள்ளிவிட்டதுன்றதுதான் ஒரு கவலைக்குரிய விடயம்.
கண்டிப்பா ஒரு மருத்துவ போராளியா இறுதி களமுனையில நீங்க பார்த்த நிகழ்வுல இன்றுமே நீங்க உங்களால கடந்து வர முடியல, ரொம்ப தாக்கத்தை மனசுக்குள்ள ஏற்படு ஏற்படுத்துச்சு, வடுவா இருக்கு அப்படின்னா நீங்க எந்த மாதிரியான நிகழ்வை சொல்வீங்க?
ஓ, எனக்கு பல பல சம்பவங்கள் எனக்கு ஒன்று ரெண்டு சொல்றதுக்கு இல்லை. ஒரு அம்மா வந்து வயிறுல பெரிய காயம், அப்ப அவ பிரெக்னண்டா இருந்திருக்கிறா. அப்ப இரண்டு குழந்தைகள் அவங்களுக்கு இருக்குது. அவங்களும் சின்ன வயசு, ஒரு ரெண்டு வயசு அதுக்குள்ள இருப்பாங்க, ரெண்டு மூணு வயசுல மற்ற குழந்தைகள். அந்த ரெண்டு குழந்தைகளும் பக்கத்துல, தாய்க்கு வயிற்றுல காயம், குழந்தை வயிற்றுல இறந்துட்டாங்க. அவங்க கையிலையும் காயம். அந்த குழந்தைய வெளியே எடுக்கக்குள்ள தாயும் துரதிருஷ்டவசமாக இறந்துட்டா. துரதிருஷ்டவசமாகன்றதில்லை, அவக்கு காயம், அவக்கு வயித்தால போய் குழந்தைக்கு பிடிச்சு குழந்தையும் இறந்துட்டுது. நாங்கள் அவர்களை காப்பாற்றிடலாம் என்றாதான் எங்கட நோக்கம். ஏன்னா நாங்கள் எங்கட பணி அது. அந்த நோக்கத்துல எடுத்த ஏன்னா இரண்டு குழந்தைகள் இந்த வெயிட்டிங்ல இருக்கிறாங்க. சரி, வயிற்றுல இருந்த குழந்தை இறந்தாலும் பரவாயில்ல, சரி வெளியில இருக்கிற ரெண்டு குழந்தைக்கு அம்மாவன் முதலே தகப்பன் ஒரு செல்லடியில இறந்துட்டார். அந்த கஷ்டத்தின் பிற்பாடு அந்த குழந்தைகள் அவங்களுக்கு தெரியாது அம்மா இறந்துட்டா தெரியாது.
அந்த தாய் இறந்துட்டார். அந்த இரண்டு குழந்தைகளையும் இப்ப அதிகமான குழந்தைகள் இப்ப சர்ஜரி இடங்கள்ல, வெளியில ஹாஸ்பிட்டல்ல முழுசா எல்லா இடங்கள்லையும் பெற்றோர்கள் இல்லாம அனாதரப்பட்ட குழந்தைகள் நிறைய இருந்து கொண்டிருக்குது. கொண்டு சொந்தக்காரர் வச்சு கொண்டிருப்பினும், தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைகளை சித்தப்பாவோ பெரியம்மாவோ மாமாவோ யாரோ ஒன்று வச்சு கொண்டிருப்பினும் இப்படியான சூழல்கள்லாம் நிறைய இருந்து கொண்டிருக்கு. இப்ப இது எங்களுக்கு அப்ப மேல மேல நடந்து கொண்டே இருக்குது. அப்ப அந்த இந்த சூழல்லையும் அந்த முயற்சி செய்யும் போது இந்த குழந்தை உரிய அம்மா சரியா வரையில்லை என்றது எங்களுக்கு ஒரு எனக்கு சரியான பாரதூரமா இருந்தது. இன்னொன்று பல சம்பவங்கள். என்னென் அடுத்த நான் ஒரு எங்களோட முதியோர் இதுல இருந்த ஒரு அப்பா, அவர் காயப்பட்டிருந்தவர், அவரை ஒரு கப்பல் வருதுன்றதுக்காக அவரை அனுப்புறதுக்காக போயிருந்தேன். அந்த போ ஹாஸ்பிட்டலுக்கு நான் போகும்போது இன்னொரு இரண்டு குழந்தைகள் கை முறிந்து, ஒரு குழந்தை காலில் காயப்பட்டு ரெண்டும் ஒன்றே ஒன்று கட்டி பிடித்து கொண்டிருந்தது. நான் போன உடனே அதுக்குள்ள உள்ள ஹாஸ்பிட்டல் அந்த வளாகம் ஃபுல்லா முழுசா எல்லாம் கீழே காயம் எல்லாம் என்னன்னு சொல்லல, அவ- அவலத்துக்கு முழுக்க காயமும் இறப்புகளுமாக அடங்கியிருந்த மயான கண்டம் மாதிரி தான் அதை நான் பார்த்தேன். அந்த குழந்தைகள் இரண்டும் எனக்கு டக்குண்டு கண்ணுக்குள்ள வந்தது.
கண்-
நான் அந்த குழந்தைகளை கிட்ட போறேன். இன்னொரு என்னுடைய ஒரு நண்பி சொல்றா, அவன் அம்மாவும் அப்பாவும் இப்பதான் இறந்தவியல், அவைக்கு தெரியாது, ஆனா நீங்க அவைகள்ட்ட போய் ஒன்று கேட்டுறாருங்க, அவையே இன்னொரு தம்பி கை வச்சு வச்சிருக்கிறார், ஒரு தம்பி ஒரு ஆள் அதை அந்த குழந்தைகளை வச்சிருக்கிறார். நான் அது கொஞ்ச நேரம் பார்த்து கொண்டு, இது உண்மை சம்பவம், கொஞ்ச நேரம் பார்த்து கொண்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கூட இல்ல அந்த குழந்தைகளை நான் பார்த்தேன். எனக்கிட்ட போகல, என் பிள்ளைகள் சில கூட பயப்படலாம், ஆதங்கங்கள் இருக்கலாம், பிள்ளை அழுதுட்டாலும் என்ற ஒரு பயத்துல வெளியில நிக்கிறேன். கொஞ்சம் தள்ளி ஒரு இன்னும் ஒரு மீட்டரும் இல்லை, அதுல பார்த்து கொண்டு நிக்கிறேன். அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள செல் வந்து இறங்கி ராணுவம் ஹாஸ்பிட்டலுக்குள்ள, உண்மை சம்பவம். பக்கத்துல இருந்த அந்த ஒரு ஒரு போட் ஃபுல்லா அதுக்குள்ள ஒரு இருபத்தஞ்சு பேஷண்ட் இருந்துச்சு. நம்ம அந்த அது அது பாடசாலை, அதுக்குள்ள அதுக்குள்ள ஃபுல்லா பதினாறு பேர்கள் காயப்பட்டவர்கள் திருப்பி இறந்து விட்டார் அந்த செல்லில். இப்படி ஒவ்வொரு அடிக்கி அடுக்கி அடுக்கி பின்னால் அஹ், அந்த பெரிய பெரிய சம்பவங்கள், அதை நாங்கள் சொல்ல வழிகிட்டால் நிறைய நேரமாகும். உண்மையாகவே வெறும் எங்களுடைய சமுதாயத்தை ஈன இரக்கம் இல்லாமல் கொன்றது, அழித்தது, எங்களை இல்லாதொழிக்க, அதாவது இல்லாதொழிக்கிறதுக்காகத்தான் இவ்வளவு துயரங்களை செய்திருக்கின்றார்கள் என்பதுதான்.
கண்டிப்பா. ம். ஸ்ரீலங்கா இராணுவத்தின் உச்சபட்ச கோர முகம் அப்படின்னு சொன்னா நீங்க எதை சொல்லுவீங்க? அஹ் அதுக்கு ஏதாவது ஒரு விஷயத்த சான்றா பதிவு செய்ய முடியுமா?
கோர முகம்ன்றது அஹ், ஒரு வயசுல நாங்கள் படிக்க முடியல, எங்களோட சமுதாயத்தை எப்படி எப்படி எல்லாம் அடக்கலாம் என்று இவர்கள் தன் தந்திரோபாயமாக இருந்து சிந்தித்திருக்கிறார்கள் என்றதுதான் எனக்கு அந்த கோரமுகமா பார்க்கிறேன். என்னோட சட்டம் வந்து சட்டம் வந்து அந்த கோரமுகத்தை இன்னும் வலுப்படுத்துகிறது என்றதுதான் என்னுடைய ஒரு பார்வையாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த சட்டம் சரியாக இருந்தால் இன்றைக்கு நாங்கள் வெளிநாட்டுல ஒரு பிரான்ஸ் தேசத்துல நாங்கள் இருக்கிறோம் என்றால் இன்றைக்கு எத்தனையோ மொழிகள் அடக்கப்பட்ட இந்த நாடு அங்கீகாரம் கொடுத்திருக்கு. அந்த அவ்வளவு மக்களையும் ஒரு சம உரிமையோட சமத்துவத்தோட இந்த நாட்டு தலைவரை ஏற்றுக்கொண்டு பா அவர்களை வழி நடத்தி கொண்டிருக்கிறார். அப்ப ஒரு ரெண்டு மொழி இரண்டு மொழிகள் அடக்கப்பட்ட இந்த சமுதாயத்துல இந்த வேற்றுமைகள் என்றது இந்த நாட்டுல நாங்கள் வந்திருக்கும் போது இவர்கள் இதை கையாளுகின்றார்கள். இவ்வளவு மொழி உள்ளவர்கள், அதாவது இவ்வளவு நாட்டு மக்களை அங்கீகரித்து ஏற்றுக்கொண்டு அவர்களுக்குரிய இங்க இருக்கிற மக்களுக்குரிய சமத்துவத்தோடு எல்லாரோடையும் சேர்த்த ச சமத்துவம் கொடுக்கப்பட்டு அஹ் அவர்களுக்கு எல்லா அங்கீகாரமும் கொடுக்கப்பட்டு அஹ் அவர்களை வழி நடத்துற எங்களை உட்பட. அப்ப நாங்கள் இங்கே இருந்து ஒரு ஒப்பீட்டு ரீதியா பார்க்கிறோம். ஒரு இரண்டு மொழியுள்ள ஒரு நாடு எங்கட இனத்தை ஏன் இப்படி ஒரு அழிவு நிலைக்கு கொண்டு போக வேண்டும் என்று அந்த தலைவர்கள் சிந்திக்கின்றார்கள். இந்த சட்டம் சிந்திக்குது, ஏன் சட்டத்தை எப்படி வலுப்படுத்துகின்றார்கள்? ஒரு பிரச்சனையை தீர்வு காண முடியாமல் இத்தனை வருடம் ஏன் அவர்கள் இழுத்தடிக்கின்றார்கள்? இன்றைக்கு என்னுடைய தங்கச்சி கூட வீரச்சாவு. அப்ப இப்படி எங்களோட உறவுகள் நிறைய பேர் அஹ் நாங்கள் இழந்திருக்கின்றோம், நிறைய பேரை நாங்கள் வந்து இப்ப நாங்கள் ஒவ்வொன்றுக்கு பின்னால இப்படி இழப்புகளை சந்திக்கிறோம் என்றால் எங்க பிழை இருக்குன்னு நாங்கள் இப்ப சிந்திக்கிறோம். சட்டத்துல பிழை இருக்குது, அங்க ஆதிக்கம் செலுத்துகின்ற தலைவர்கள்ல பிழை இருக்குது. அவர்கள் சரியாக அதை சரியாக கையாண்டால் இந்த பிரச்சனை வராது.
கண்டிப்பா, நிச்சயம்
எனக்கு அதுலதான் கோவம் வரும்.
நிச்சயம். அண்ணனின் வளர்ப்பு அப்படிங்கிற அந்த வார்த்தையை வந்து அடிக்கடி பலரின் வாயால கேட்டு நம்ம நம்ம கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். நிறைய பேர் அதை அதை இப்போ வரைக்கும் அந்த ஒரு வார்த்தையை சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வார்த்தையின் ஆழம் எப்படிப்பட்டது, அதை சொல்லுங்க. அண்ணனின் வளர்ப்பு எப்படிப்பட்டது?
இப்ப எங்களுடைய தேசிய தலைவர் அஹ், போராட்ட அஹ், போராடிய சமூகம் என்றும் போராடாத சமூகம் என்றதுக்கு அப்பால் ஒரு போராளியை உருவாக்குவது எப்படி என்றதுல அவர் ஒரு சரியான கவனம் எடுத்திருந்தார். அவர் நா- ஒவ்வொரு நாட்டுல ஒவ்வொரு நாட்டு தலைவர்களை அந்த தலைவர்கள் வழி நடத்தின ஒவ்வொரு விஷயங்களையும் புத்தகம் புத்தகமா படித்தார். எங்களை உருவாக்குவது என்பது சாதாரண விஷயமாக அவர் கையாளவில்லை. எங்களை ஒ- அதாவது நான் நான் வெளியில கணக்கு இடங்கள்ல பேசியிருக்கிறேன் எப்படி என்றால், தேசிய தலைவரை எங்களுடைய மக்கள், ஏனைய வெளிநாட்டு மக்கள் எப்படி கண்டு கொண்டார்கள் என்றால், போராளிகளினுடைய ஒவ்வொரு நடவடிக்கையில தான் அவர்கள் தேசிய தலைவரை பார்த்தார். அப்ப போராளிகளை எப்படி வளர்த்தார், போராளிகளோட நடவடிக்கைகள் எப்படி இருக்குது, இப்ப அந்த போராளிகள் ஒவ்வொரு ஒவ்வொரு அசைவுகள்லையும் தான் தேசிய தலைவர் எப்படி இருப்பார் என்பது மக்கள் புரிந்து கொண்டதும் ஏற்றுக்கொண்டதும் அவர்கள் அள்ளி எல்லா உதவி செய்ததும் இந்த போராட்டத்தை முற்று முழுதாக ஏற்றுக்கொண்டதற்கு காரணமே அவருடைய வளர்ப்புன்றது ஒரு வித்தியாசமான ஒரு பெரிய வளர்ப்பு தான். அது நாங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு ஆரம்ப கால பயிற்சி, முதல் ஒரு போராளி போனால் நான் இணைந்து போராடுகின்றேன் என்று சொல்லி அவர் இணைந்து கொண்டார். ஆறு மாச பயிற்சி, ஆறு மாச படிப்பு, பழக்க வழக்கங்கள் இருந்து சகலதும் நீட் சகல விஷயங்கள் சகல விஷயங்களை ஒரு போராளி சரியான ஒரு சிறந்த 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 ஒரு ஒரு பங்கு வகித்திருக்கின்றார். அதான் எனக்கு சொல்லக்கூடியதாக இருக்கிறது. அவற்றை வளர்ப்புன்றது ஒரு வித்தியாசமான, அதை அதை நாங்கள் அதுக்குள்ள இருந்தவர்களுக்கு தான் அதை கண்டுகொள்ள முடியும்.
நிச்சயமா. அதே மாதிரி தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களை வந்து நம்ம ஒரு ஒரு விஷயத்தை பற்றி சொல்கிறோம் அப்படின்னா, அவர் வந்து இப்போ நடக்க போகிறது, இதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் நடக்க போகிற விஷயத்த முன்னாடியே கணிக்கிறதுல ஒரு வல்லவர்னு சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரியான தலைவரோட கணிப்புகளை பார்த்து, பின்னாடி நடக்க போகிற விஷயத்த அவர் முன்னாடியே கணிச்சு சொல்கிறத பார்த்து நீங்கள் வியந்த தருணம்னா இது?
எனக்கு சமாதான சூழல்ல தேசிய தலைவர் அந்த சமாதானத்துக்கு இணைய நாடுகள், நோர்வேயா இருந்தாலும் சரி, நாடுகள் தேசிய தலைவரோடு பேச வேண்டும் என்ற கொள்கையோடு அவர்கள் வந்து பேசிய போது தேசிய தலைவர் சமாதானம் கச்சாத்திடப்பட்டிருந்த அந்த நேரத்துல பல போராளிகளை சந்தித்த போது சொல்லப்பட்டிருந்தது, எங்களை ஏமாற்ற போகின்றார்கள், எங்களை எங்களை அழிக்கப் போகின்றார்கள், இந்த சமாதானத்தின் முற்று முழுதான ஒரு பெரிய அறிகுறி எங்களை அழிக்கப் போகின்றார்.
அளிக்கிறதுக்கான ஒரு ஏற்பாடு தான் இப்போ சமாதானத்துக்கான ஒரு விஷயமா வருது அப்படிங்கிறது.
ஏற்பாடுதான் இந்த சமாதானம். இது வந்து ஒரு பெரிய விஷயமா நான் பார்த்திருந்தேன் அந்த உண்மையா.
நிச்சயமா. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஒன்பது போர் தொடர்புல, போர் முடிவு தொடர்புல அவரோட கணிப்பு எப்படி இருந்தது, அதை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
அவருடைய கணிப்பு போர் முடிவன்றதுக்கு அப்பால் எப்பவும் அவர் தயாராக இருந்தவர். தன்னை நோக்கிய அம்பு வந்து தன்னை தலைவரை நோக்கிய அம்புகள்லாம் அதிகமாக ஏவிக்கொண்டிருக்கப்படும். தலை தேசிய தலைவரை அழைப்பதுதான் இந்த எதிரி உலக நாடுகள் வல்லாதிக்கத்தோடு சேர்ந்து இந்த அஹ் சக்திகள் மேற்கொண்டிருக்கும் இந்த போராட்டம் என்றது தன்னை நோக்கிய பயணம் தான். அப்ப இதுல வந்து தேசிய தலைவர் என்ன சிந்தனை அவருக்கு இருந்தால், அவருக்கு எப்பவும் இளைய சமுதாயத்திடம் இந்த போராட்டத்தை நாங்கள் கையளிக்க வேண்டும். இந்த இளைய ச- சமுதாயம் இந்த போராட்டத்துக்கான வரலாறுகளை படித்து இந்த போராட்டத்தை அவர்கள் தங்களுக்கும் வருகிற நெருக்கங்களையும் எடுத்து அவர்கள் இந்த வரலாறை இன்னுமாக தொடர்ந்து போராடி அஹ், இந்த அஹ், தங்களுக்குரிய அஹ், உரிமைகளை அவர்கள் மேற்கொள்ள வேண்டும் என்றதுதான். தேசிய தலைவருக்கு எப்பவும் தெரியும், தனக்கு ஹம், எப்பவும் தனக்கு தன்னை நோக்கி அம்பு இருந்தொன்றிருக்கும், தனக்கு எப்பவும் தான் வீரச்சா அடையலாம். ஆனால் இதை மேற்கொள்வதற்கு இளைய சமுதாயம் கட்டாயம் இந்த போராட்டத்தை கையில் எடுக்க வேண்டும் என்பதுதான் உண்மையாகவே அவர் எதிர்பார்த்து கொண்டிருப்பதும் அவருக்கு தெரியும். ஒவ்வொரு நிமிடமும் அவருக்கான சாவு, வீரச்சாவு என்ற அந்த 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 எதிர்பார்ப்பு அவர்கிட்ட இருந்து கொண்டேதான் இருந்தது.
கண்டிப்பா அந்த சூழல்ல தலைவர் எப்போதுமே இருந்தார் அப்படிங்கிற நம்ம அஹ், வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, அடுத்த தலைமுறைக்கான தலைமையை ஏன் தலைவர் வந்து அவரே காட்டல?
உண்மை. இல்ல, அது வந்து நாங்கள்
அடையாள தலைவரால வந்து அடுத்த த தலைமைக்கான ஒரு த ஒரு தலைமையை வந்து அடையாளப்படுத்தலைல. அடையாளப்படுத்தி இருந்தா அஹ், போராட்டம் இப்ப வரைக்கும் தொடர்ந்து தொடர்ந்து போயிருந்திருக்கும்ல.
இல்ல, இத நாங்கள் எப்படி நாங்கள் பார்க்கிறோம் என்றால், என்ன பொறுத்தளவுல நான் எப்படி பார்க்கிறேன் என்றால், நாங்கள் கேள்வி கேட்கலாம். அஹ் இவர் தலைவர், இப்ப நாங்கள் ஒரு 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 டீமை வச்சிருக்கிறோம், ஒரு சாதாரணமா ஒரு ஒரு விளையாட்டு டீமோ அல்லது மேலதிகமான டீமை ஒரு ஆள் இல்லாட்டி ஒரு ஆள் இருக்கணும் என்று நாங்கள் எதிர்பார்க்கலாம்.
ம்.
ஆனால் இந்த இடத்துல ஆஹ் தேசிய தலைவர் நெல்சன் மண்டேலாவையோ சுபாஷ் சந்திரபோஸையோ நேதாஜி ஆக்களையோ அவர் நேசித்தவர். அவர்கள் கூட தங்களுடைய வீரச்சாவலுக்கு பின்னால், தங்களுடைய ஆஹ் ஜெயில் இருப்புகளுக்கு பின்னால் ம- ம- நெல்சன் மண்டேலா கூட இன்னொரு தலைவரை நிர்ணயிச்ச என்பது இல்லை. ஏனென்றால் தலைவரை நிர்ணயிக்கணும் என்ற தேவை அங்க இல்லை. உங்களுக்கு நெருக்கம் இருக்குது, எங்களுக்கு நெருக்கம் இருக்குது, பிரச்சனை இருக்கு, எங்களை நோக்கிய பின்தள்ளல் இருக்குது, எங்களை எப்பவுமே அடிமை நிலையில வச்சு கொண்டு இருக்கிறோம் என்று சொல்லி சொன்னால் அதுக்கு நிகராக நாங்கள் போரிட வேண்டிய கடமை கடப்பாடு எங்கள்கிட்ட இருக்குது. அப்ப அந்த நெருக்கத்துக்கான வழியை அவர் காட்டியிருக்கிறார். ஆனால் அந்த நெருக்கம் எங்களுக்கு சரியான நெருக்கமா இருந்தால் நாமாகவே எழுந்து போராடும். இதுதான் அவர் சொல்லி அவர் அந்த
அதான் நம்ம தலைவரோட ஒரு ஒரு வார்த்தை கூட அடுத்த தலைமுறை அஹ், தலைமுறை தலைவருக்கு நம்ம அடையாளப்படுத்தலையே அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் கேட்கும்போது, தலைவர் அப்படிங்கிற ஒரு ஒருத்தர் வந்து அ, உருவாக்கப்படக்கூடாது, தானா உருவாகணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொல்லியிருந்ததை நம்ம கேள்விப்படுறோம்.
அதுதான் உண்மை. அது தானா உருவாகும். அது அந்த நெருக்கத்தின் பிற்பாடு அது ஒரு உருவாக்கம். இப்ப நாங்கள் எங்களை விட்டு ஒரு அப்பா ஆஹ் ஏழு பொம்பளை பிள்ளைகள் என்று சொல்லி சொன்னால் அப்பா என்ன விஷயத்துக்கும் அப்பா வந்து நிற்பார். அப்போ அது ஒரு இனத்துக்காக நின்ற ஒரு தலைவர். அப்ப இந்த இனத்தை இனத்தின்ற பின்னடைவுகளையும் நெருக்கத்தையும் சந்திச்சு அஹ், உருவாகினவர் தேசிய தலைவர்.
கண்டிப்பா, நிச்சயமா.
அப்ப இந்த இந்த நெருக்கம் இன்னும் தொடர்ந்தால் தானாக உருவாகும் அது.
நீங்க கொடுத்த அந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி. நல்லா இருங்க.